உண்மையாக இலங்கையின் எழுத்தறிவு வீதம் அளவு 90% இருந்தாலும் இன்று உலகளவிலே எழுத வாசிக்க தெரிந்து மட்டும் போதாது. இன்று அதோடு சேர்த்து டிஜிட்டல் லிட்ரஸி, அதே நேரம் மென்திறன்கள் போன்ற பல வகையான திறன்களை கொண்ட ஒரு ஆளுமையை உருவாக்குகின்ற வேலையை உலக நாடுகள் செய்து வந்திருக்கின்றன. அந்த வகையில் இதுவரை காலமும் உள்ள அந்த கல்வி சீர்திருத்தங்கள் விட இந்த கல்வி சீர்திருத்தத்தில் இந்த தன்மையை நாங்கள் பார்க்கின்றோம். அதாவது இன்றைய நவீன சவால்களை முகம் கொடுக்கக்கூடிய பிரஜைகளை, மாணவர் சமுதாயத்தினை உருவாக்குகின்ற அளவில் இன்றைய கல்வி சீர்திருத்தம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கடந்த காலங்களை நாங்கள் எடுத்து நோக்குகின்ற போது இவ்வாறு மாணவர் மைய கற்பித்தலுக்கு கொடுத்த அழுத்தம் கடந்த காலங்களில் கொடுக்கப்படவில்லை. மாறாக கடந்த காலங்களில் எவ்வளவு கல்வி சீர்திருத்தம் ஏற்பட்டிருந்தாலும் அது முழுக்க முழுக்க அந்த கல்வி சீர்திருத்தத்தின் அடைவாக இருந்தது, பரீட்சை மைய கல்வியாக இருந்தது. மாணவர்கள் அது பல வகையில் பல நோக்கங்களை வைத்து அந்த கல்வி சீர்திருத்தங்கள் நடைபெற்றிருந்தாலும் கடைசியாக மாணவர்கள் குறிப்பிட்ட பாட உள்ளடக்கத்தினை அவ்வாறே வாசித்து மனனம் செய்து அவற்றை அப்படியே பரீட்சையில் எழுதி அதன் மூலமாக புள்ளிகளை பெற்று பல்கலைக்கழகங்கள் சென்று பட்டங்களை பெறுவோராக இருந்தார்கள். கடந்த காலங்களில் நாங்கள் எழுத வாசிக்க தெரிந்தவர்கள் மற்றும் சில பாட உள்ளடக்கங்களை ஞாபகத்தில் வைத்து அல்லது மனனம் செய்திருக்கின்ற பட்டதாரிகளைத்தான் அதிகம் நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். திறனுள்ளவர்களையும் உருவாக்கி இருக்கின்றது இந்த நாட்டின் கல்வி. ஆனாலும் அவர்கள் அந்த குறிப்பிட்ட கல்வியை பெற்றதன் பின்னர் மேலும் அவர்கள் கல்வியை பெறுவதற்காக லைஃப் லாங் லேர்னர்ஸ் என்று நாங்கள் சொல்லுவோம். அந்த லைஃப் லாங் லேர்னிங் உடைய மாணவர்களை, சமுதாயத்தை நாங்கள் உருவாக்கவில்லை. இன்னும் ஒரு வகையில் நான் ஏற்கனவே இது சம்பந்தமாக கதைத்திருக்கின்றேன். எமது நாடு எழுத வாசிக்க தெரிந்தவர்களை உருவாக்கியிருந்தாலும் கல்வி அறிவு ஆற்றல் உள்ளவர்களை, அறிவுள்ளவர்களை உருவாக்கியிருக்கின்றோம். ஆனால் அறிவு ஆற்றல் குறிப்பிட்ட அந்த அறிவினை பயன்படுத்தி நாங்கள் எவ்வாறு ஏனைய கண்டுபிடிப்புகளை, ஏனைய இன்னோவேட்டிவாக நாங்கள் திங்க் பண்ணுதல், அதை ப்ராப்ளம் சால்விங், டிசிஷன் மேக்கிங் என்று நாங்கள் சொல்லுவோம். அதாவது கல்வியினூடாக, அதாவது கல்வியை நுகர்வாகத்தான் நாங்கள் பெற்றிருக்கிறோமே ஒழிய அந்த கல்வியை முதலீடாக கொண்டிருக்கின்ற அந்த மாணவ சமுதாயத்தை நாங்கள் உருவாக்க தவறிவிட்டோம். எனவேதான் அதிகமானவர்கள் அந்த சேவை தொழிலுக்கு மாத்திரமே அவர்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி உதாரணமாக சிங்கப்பூர் எமது நாட்டை விட எமது நாட்டை பார்த்து வளர்ந்தவர்கள். அந்த நாட்டில் உள்ள அந்த பிரஜைகளை அந்த நாட்டு தலைவர் அன்றைய லீ குவான் you அவர்கள் அந்த குறிப்பிட்ட பாட உள்ளடக்கத்தை மாத்திரம் ஒரு மாணவருக்கு கொடுப்பது மாத்திரம் நோக்காக இருக்கவில்லை. மாறாக அந்த மாணவனுக்கு சில திறன்களை, அது டிஜிட்டலாக இருக்கலாம், ஏனைய விவசாயம் சார்ந்த திறன்களாக இருக்கலாம், ஏனைய பல வகையான திறன்களை உள்ளவர்களை உருவாக்கி
நாட்டுடைய பொருளாதாரத்துக்கு உள்ளீடு செய்பவர்களை உருவாக்க
பொருளாதாரத்துக்கு உள்ளீடு செய்கின்ற பொருளாதாரம் மாத்திரம் இல்லாமல் சிறந்த டிசிப்ளின் உள்ளவர்களை, எங்களுக்கு தெரியும், நாங்கள் சிங்கப்பூருக்கு சென்றால் அங்கே இருக்கின்ற ஸ்ட்ரீட்டுகள் அந்த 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 பிரஜைகள் எவ்வாறு டிசிப்ளினாக நடக்கிறார்கள். நீங்கள் சொன்னது மாதிரி பொருளாதாரத்துக்கு பங்களிப்பு செய்கின்ற பிரஜைகள், டிசிப்ளினாக நடக்கின்ற பிரஜைகள், ஏனையவர்களுக்கு உதவுகின்ற பிரஜைகள், இவ்வாறு ஏனைய மாற்று கலாச்சாரத்துடன் புரிந்துணர்வுடன் வாழ்கின்ற அந்த பிரஜைகளை உருவாக்கி அந்த நாடு இன்று முன்னேற்றத்துக்கு சென்றிருக்கின்றது. ஆனாலும் எமது நாட்டை பொறுத்தவரையில் அறிமுகப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த கல்வி சீர்திருத்தமானது என்னை பொறுத்தவரையில் இந்த இடைவெளிகளை கருத்தில் கொண்டு நாட்டுக்கு தேவையான பொருளாதாரத்துக்கு பங்களிப்பு செய்கின்ற, நாட்டின் ஏனைய மத கலாசார மக்களுடன் புரிந்துணர்வுடன் சேர்ந்து வாழக்கூடிய அந்த தன்மையை ஏற்படுத்துகின்ற அந்த மனப்பாங்கை ஏற்படுத்தக்கூடிய, வெறுமனே எழுத வாசிக்க தெரிந்தவர்களை மாத்திரம் உருவாக்காமல் திறன் உள்ளவர்களை உருவாக்குகின்ற ஒரு சீர்திருத்தமாக நான் இதை நோக்குகின்றேன்.
அமைய வேண்டும் என்று நாங்களும் எதிர்பார்க்கின்றோம்.